ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்தது போதும், வண்டியை விட்டு இறங்கண்டு என்ற நண்பனோட சொல்லி நான் ஒரு அழகான இடத்துக்கு வந்துட்டேன் இன்றைக்கு. அந்த இடம் தான் இந்த பேர்ல் கத்தார்னு சொல்லுவாங்க. கத்தாரில் இருக்கிறதுலே இதுவும் ஒரு அழகான இடம். கத்தாரில் இருக்கிற நீங்க எந்த இடத்துக்கு போகாட்டி இந்த இடத்துக்கு ஒரு வாட்டி விசிட் பண்ணிருப்பீங்க. இதுல வந்து ஒரு முக்கியமான பள்ளிவாசல் இருக்கு, அதை நோட் பண்ணிக்கிங்களா? நீங்க காரை பார்க் பண்ணி போட்டு நானும் என்னோட நண்பரும் அப்படியே வேகமா நடந்து பள்ளிக்குள்ள வந்து Hamad Bin Jassim Bin Jaber Al Thani என்று இந்த பள்ளிவாசலுக்கு செல்லுவாங்க. பார்க்கறதுக்கு 16 கண்ணு வேணும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகா. பள்ளிக்குள்ள வந்ததும் தொழுகிற டைம் ஆயிடுச்சு. அண்டர் கிரவுண்ட்ல ஒது எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கு வித்தியாசமாகவும் அவ்வளோ அழகாகவும் இருந்துச்சு. பள்ளிக்குள்ள வந்து பார்த்ததும் மாஷா அல்லாஹ் ஒரு பிரம்மாண்டமாகவும் பார்க்கறதுக்கு ஒரு வித்தியாசமான டிசைனாகவும் இருந்துச்சு. இதுல மேலுக்கு 5 டூம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதில் இருக்கிற பெயிண்ட் ஒர்க் வந்து வித்தியாசமான டிசைன்லையும் ஃபீல் குட்டாகவும் இருந்துச்சு. பள்ளியோட அகலம் வந்து 20,898 ஸ்கொயர் மீட்டர்லையும் உயரம் வந்து 47.30 மீட்டர்லையும் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. 2023 டிசம்பர் 28 இந்த பள்ளி ஓபன் பண்ணி வச்சாங்க. இமாம் வந்து கொத்துபா செய்யறதுக்கு வித்தியாசமான டிசைன்ல மிம்பர் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. முக்கியமா இந்த பள்ளியோட மினார் வந்து 63.77 மீட்டர்ல நல்ல உயரமா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஃப்ரைடேங்கிறதால நாங்களும் போயிட்டு ஜும்மா முடிச்சு தொழுவிட்டு அப்படியே பள்ளியில இருந்து வெளியாயிட்டோம். உங்களுக்கு இந்த இடத்துக்கு வாரத்துக்கு வாகனம் இல்லைண்டா பள்ளிக்கு முன்னுக்கே மெட்ரோ லிங்க் வச்சிருக்காங்க. மெட்ரோ யூஸ் பண்ணி இந்த மெட்ரோ லிங்க்ல ஃப்ரீயா யூஸ் பண்ணி இந்த பள்ளிக்கு வந்து விசிட் பண்ணிட்டு போயிடும். இந்த பள்ளி வாசல்ல 2000 பிளஸ் மேனும் 200 பிளஸ் லேடிஸும் தொலை. அதோட இந்த பள்ளிக்கு கார் பார்க்கிங் 200க்கு மேல வந்து பார்க் பண்ணிடலும் அந்த அளவுக்கு பார்க்கிங் வசதி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் போட்டு உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். Bye bye.